எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம். ஒரு குடமிளகாய் எடுத்து நல்லா ஃபைனாக சீவி வச்சுருக்கேங்க. தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே நம்ம சீவி வச்சுருக்க குடமிளகாய் இதில் போட்டு நல்லா பச்சை வாசம் போக செவக்க நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. சலாட் சாப்பிட்டு பழக்கம் இருக்கவங்க அப்படியே பச்சையாக வச்சுட்டாலும் சரியே. இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு தோசை மாவு அரிசி மாவும் தினை மாவும் கலந்த தோசை மாவுங்க. இதை எப்பவும் போல் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த குடமிளகாய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சுற்றிலும் லேசாக எண்ணெய் விட்டுட்டு தோசை திருப்பியில் அப்படியே மெதுவாக தேய்ச்சி விட்டுக்கலாங்க. மடக்கி விட்டுட்டு அப்படியே உடனே எடுத்துட வேண்டாம். அந்த பக்கம் லேசாக எண்ணெயை தடவி விட்டு திருப்பி போட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணி ஒரு 10 செகண்டு இந்த பக்கம் எண்ணெய் லேசாக தடவி விட்டு இந்த பக்கம் திருப்பி போட்டு ஒரு 10 செகண்டு ஒரு 2-3 வாட்டி இந்த மாதிரி திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா முருகலாக வருங்க. இந்த கிறிஸ்பியாக இருக்கிறத குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சாதாரணமான சுட்ட தோசைக்கும் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி கிறிஸ்பினஸ் பண்ண தோசைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் ஹெல்த்தியான சலோனி பண்ணியிருக்கேங்க. சலோனி ரெசிபி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். கீழே உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.